ஹை ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கட் பண்ணி தைச்சாலும் blouse மட்டும் சரியாக வரவே மாட்டேங்குதா? உங்களுக்கு ஷோல்டர் லூஸ் பிரச்சனை, ஆம்ஹோல் பிரச்சனை, கை சுருக்கம் வந்து வர்றது, அதுக்கப்புறம் செஸ்ட் லூஸாக போகிறது, இந்த மாதிரி பிரச்சனை தொடர்ந்து வந்து இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப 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 ஈஸியான ஒரு blouse cutting. அதாவது அளவு ப்ளவுஸில் நீங்கள் அப்படியே மார்க் பண்ணிவிட்டு அதை வச்சு தட்டி விட்டு அளவெடுத்து பாருங்கள். உங்களுக்கு ப்ளவுஸில் இருக்கிற, அதாவது அளவு ப்ளவுஸில் இருக்கிற சேம் அளவு அப்படியே உங்கள் ப்ளவுஸ்லேயும் வந்து வரும். அதை எப்படி ட்ரேஸ் எடுத்து கரெக்டான கட்டிங் வந்து பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு பெருசாக வந்து இன்ச் டேப் வந்து யூஸ் பண்ணிக்க மாட்டோம். ஒரு சில இடங்களில் மட்டும் இன்ச் டேப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவை நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு ஏன் ஷோல்டர் லூஸ் பிரச்சனை, blouse பத்தில் டைட்டு லூஸு கலண்டு வருதுன்ற பிரச்சனை இருக்கவே இருக்காது. ஓகே, இப்போ எப்படி வந்து blouse cutting பண்ணலாம் அப்படின்றது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னொன்று வந்து நான் சொல்லிடுறேன். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் கட்டிங் blouse அளவு ப்ளவுஸ்க்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் இதை நேர் கட்டிங்க்கு மாற்ற சொல்லிட்டாங்க. இப்போ நான் நேர் கட்டிங்கில் தான் நான் இந்த blouse cutting வந்து பண்ண போகிறேன். இது வந்து ஒரு நார்மலாக ஃபுல் வாயில் blouse தான், லைனிங் வந்து கிடையாது. 1 மீட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. என் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோல்டிங் இருக்க மாதிரி, எனக்கு ஆப்போசிட் சைடு வந்து பார்த்திங்கன்னா வழக்கமாக இருக்க மாதிரி ஓப்பன் சைடு கரப்பகுதி இருக்க மாதிரி வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் நீள வாக்கில் துணியை வந்து மடித்து போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அல்லது கஸ்டமருடைய அளவு ப்ளவுஸை நீங்கள் நீட்டாக அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. அயன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் தான் நமக்கு கட்டிங் வந்து கரெக்டாக வந்து வரும். அதனால் கண்டிப்பாக அயன் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா blouse நமக்கு இந்த மாதிரி இருக்கா, அயன் பண்ண blouse இதை இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சிருங்க சைடாக. ஃபஸ்ட்டு இடுப்பை மடிங்க. இடுப்பை மடிச்சுட்டு இந்த சைடு வந்து கரெக்டாக எடுத்துக்கங்க. ஆம் ஹோலை நேர் பண்ணிக்கிங்க. நான் எப்படி மடிக்கிறேன்னு பாருங்கள். இதே மாதிரி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக கரெக்டாக வரும். ஆம் ஹோல் நேர் பண்ணிவிட்டு ஷோல்டர் நேர் பண்ணுங்கள். அயன் பண்ண blouse அப்படின்றனால நமக்கு எல்லா அளவும் மடித்து போடும்போதே கரெக்டாக தான் வந்து வரும். இப்போ இந்த மாதிரி சைடாக வந்து மடிச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நெக்கு, ஃப்ரண்ட் நெக் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் தெரியும், நெக்குக்கு வெளியில். அதை ஃபஸ்ட்டு உள் பக்கம் தள்ளிடுங்க. தள்ளிட்டு நெக்கை வந்து நேர் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நெக்கு நான் எப்படி எடுத்து வைக்கிறேன் கையில் அப்படின்னு. ஏன்னா அளவு மாறக்கூடாது, சேம் அளவு வந்து வேணும். அப்போ நெக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், கரெக்டாக ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிட்டேன்னா எடுத்து வச்சுட்டு நீங்கள் இதில் வந்து ஒரு பின் வந்து பண்ணிக்கலாம். அதாவது நமக்கு இந்த முன் கழுத்து இருக்குது பாருங்கள், அது வந்து வெளியில் வரக்கூடாது. அதனால் இந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஒரு பின் பண்ணிக்கிங்க. அடுத்தது இந்த எஜ்ஜில் ஃபோல்டிங் எஜ்ஜு இருக்குது பாருங்கள், இந்த ஓரத்தில் ஒரு பின் பண்ணிக்கிங்க. அடுத்தது ஷோல்டரை நல்லா அப்படி கையில் இழுத்துட்டு ரெண்டு ஷோல்டரையும் நேர் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஒரு பின் பண்ணிக்கிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழே செஸ்ட்டு கிட்ட இந்த ரெண்டு சைடும் நமக்கு இருக்குது பாருங்கள், இதை ரெண்டையும் ஈவனாக வச்சுட்டு இங்கே வந்து ஒரு பின் பண்ணிக்கிங்க. லைட்டாக பின் பண்ணும்போது துணியை வந்து லைட்டாக இழுத்து விட்டு பின் வந்து பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் வந்து கிடைக்கும். இப்போ லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா கீழே இடுப்பு கிட்ட கொஞ்சம் துணி நமக்கு இந்த இடத்துல மொத்தமாக இருக்கும், பின் பண்ண கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் கவனமாக வந்து பண்ணிக்கிங்க.
ஓகே, இப்போ நான் இடுப்புக்கிட்டையும் ஒரு பின் பண்ணிட்டேன். அடுத்ததாக ஒரு பின் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆம்ஹோல் வளைவு இருக்குல்ல, அளவு மாறாமல் வரணும் அப்படின்னா நீங்கள் நிறைய பக்கம் கூட பின் பண்ணிக்கிங்க, தப்பு கிடையாது. இப்போ இந்த ரெண்டு ஆம்ஹோலும் கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பின் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு இருக்கக்கூடிய ஆம்ஹோல் வளைவும் பேக் சைடு வருதுல்ல, இந்த ஆம்ஹோல் வளைவும் ஈவனாக கரெக்டாக வச்சுக்கோங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தான் இருக்குது. ஏன்னா அயன் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து அளவு மாறாது, கரெக்டாக வந்து வரும். இப்போ இங்கேயும் வந்து ஒரு பின் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 4-5 பின் வந்து எல்லா பக்கமும் போட்டேன். நீங்கள் தேவைப்பட்டால் இங்கே கூட ஒரு பின் வந்து போட்டுக்கங்க. இந்த மாதிரி நீங்கள் பின் போடும்போது blouse நமக்கு இப்படி தான் இருக்கும். ஆனால் இப்படியே வந்து மார்க் பண்ணக்கூடாது. துணியை வந்து இந்த சைடு இந்த டைரெக்ஷனில் நீங்கள் திருப்பிக்கணும். திருப்பிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அளவு வந்து ட்ரேஸ் எடுக்கணும். இப்போ வந்து டிசி மார்க்கர் வந்து எடுத்துக்கங்க. இதை எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நெக்கு என்ன ஷேப்பில் இருக்கோ அதே அளவுக்கு நீங்கள் அப்படியே வந்து மார்க் பண்ணணும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷோல்டர்லேருந்து கொஞ்சம் தூரம் மார்க் பண்ணிக்கங்க. அப்புறம் கொஞ்சம் தூரம் கேப் விட்டு ஒரு அந்த எட்ஜில் வந்து மார்க் பண்ணுங்கள், கொஞ்சம் டார்க்காக. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த கொஞ்சம் அப்படியே டார்க்காக வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அந்த ஓரத்துலேயே இப்படி மார்க் பண்ணிக்கிங்க டார்க்காக. இப்போ நெக்கை மட்டும் வந்து ஃபஸ்ட்டு நான் மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஷோல்டர் வந்து மார்க் பண்ணணும். ஷோல்டர் மார்க் பண்ணுறதுக்கு துணியை வந்து இப்படி வச்சுக்குங்க. வச்சுட்டு இப்போ இந்த ஷோல்டர் அந்த எட்ஜு என்ன இருக்கோ அங்கே தான் நீங்கள் மார்க் பண்ணணும். இப்போ ஷோல்டரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த எட்ஜில் நான் வந்து மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆம்ஹோலுடைய அந்த வளைவு வந்து நீங்கள் மார்க் பண்ணணும். அதாவது இந்த தையல் இருக்குது பாருங்கள், உங்களுக்கு இங்கே தையல் தெரியுதா? அந்த தையலுக்கு மேலேயே தையல் வந்து பாருங்கள், அது மேலேயே அந்த வளைவை வந்து இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த தையல் வளைவை அப்படியே மார்க் பண்ணிட்டோம். ரொம்ப ஈஸி இந்த blouse cutting பண்ணுறதுக்கு, பயப்படவே தேவையில்லை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கீழே செஸ்ட் அளவு நமக்கு வேணும்ல, அதனால் கீழே நீங்கள் மார்க் பண்ணும்போது நல்லா நோட் பண்ணிக்கிங்க. இப்படி லைட்டாக இழுத்துட்டு ஸ்லீவை இழுத்துட்டு கீழே கொஞ்சம் தூரம் மட்டும் இப்படி மார்க் பண்ணி விட்டுருங்க. கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த அளவை மட்டும் நீங்கள் மார்க் பண்ணி விட்டால் போதும், வேறு எதுவும் நீங்கள் மார்க் பண்ண தேவையில்லை. இப்போ இந்த ப்ளவுஸை அப்படியே எடுத்து இந்த சைடு வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ நமக்கு துணியில் வந்து பார்த்திங்கன்னா மார்க் பண்ணணும். ஒரு ஸ்கேல் அளவு லைன் போகிறது அதெல்லாம் நம்ம வந்து பண்ணிடணும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இது வந்து ஃபுல் ஆயில் blouse அப்படின்றனால ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து எடுத்துக்கிறேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இப்போ இந்த blouse வந்து எடுத்துக்கங்க. இதை வந்து மெயின் கிளாத் மேலே நீங்கள் அழுங்காமல் வைக்கணும். நீங்கள் அங்கே இங்கே வச்சிட்டிங்கன்னா இந்த ட்ரேஸ் வந்து பார்த்திங்கன்னா வேறு பக்கமும் நமக்கு ஆயிரும், அளவு மாறிக்கும். அதனால் இந்த துணியை வைக்கும்போது ரொம்ப கவனமாக நீங்கள் திருப்பி வந்து வைக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா துணியை இப்படி திருப்பிக்கிங்க, எடுத்தோன்னே வச்சிடாதீங்க. நான் எப்படி வைக்கிறேன் அப்படின்றத பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கீழே இடுப்பு வந்து வச்சுக்கணும்.
இடுப்பை வச்சுட்டு அடுத்தது தான் நீங்கள் என்ன பண்ணணும், செஸ்ட்டு, பேக் நெக்கு இதை வந்து வைக்கணும். இப்போ பாருங்கள், நான் அப்படியே அழுங்காமல் வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு அளவு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து வரும். இப்போ என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு வந்து பேக் நெக்கு வந்து தட்டி விட்டுறலாம். அடுத்தது ஷோல்டரையும் தட்டி விட்டுக்குங்க, ஆம்ஹோல் சைடும் தட்டி விட்டுக்குங்க. இந்த சைடு அளவு இருக்குது பாருங்கள், இங்கேயும் தட்டி விட்டுக்குங்க. நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். நம்ம இந்த ஆம்ஹோல் வளைவுலாம் ட்ராயிங் பண்ணியிருக்கோம்ல, நல்லா வச்சு அழுத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு இதில் இருக்கிற சேம் அளவு அப்படியே கிடைக்கும். அதே மாதிரி ஷோல்டரையும் நல்லா அழுத்தி விட்டுருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த ப்ளவுஸை வந்து எடுக்கிறேன். இப்போ இதில் உங்களுக்கு அந்த மார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தெரியும். இதை வந்து நான் கொஞ்சம் டார்க்காக வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன் எங்கே அளவு இருக்குது அப்படின்றது. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெடி அளவு தான். பேக் நெக்கு, ஷோல்டர், அடுத்தது பார்த்திங்கன்னா ஆம்ஹோல். அடுத்தது அளவு ப்ளவுஸை வச்சு அந்த இடுப்பளவு மட்டும் மார்க் பண்ணிக்கிங்க. இங்கே வச்சாச்சு. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு டாட்டுக்காக மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 1.25 இன்ச் இருந்தால் போதும்ட்டாங்க. அதனால் 1.25 இன்ச் மட்டும் ஸ்டிச்சிங்காக வந்து விட்டுருக்கேன். அதே மாதிரி இந்த சைடும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.25 இன்ச் ஸ்டிச்சிங்காக விட்டுக்கலாம். இப்போ இந்த நடு லைன் இருக்குது பாருங்கள், இங்கே இருக்க லைனுக்கும் இந்த நடு லைனுக்கும் லைன் வந்து போட்டுக்கலாம். இது நமக்கு நேராக தான் வந்து வரும். இதுதான் நமக்கு பேக்கோடைய அளவு. இதில் இருந்து இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெடி அளவில் இருக்குது. இதிலிருந்து நமக்கு தையலுக்கு வந்து தேவைப்படும்ல. இப்போ தையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருந்து ஒரு அரை இன்ச் ஷோல்டரில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு அரை இன்ச் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த ஷோல்டர் பக்கம் இருக்குது பாருங்கள், அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில், அதாவது ஷோல்டர் பக்கம் நல்லா நோட் பண்ணிக்கிங்க. நான் ஷோல்டர் பக்கம் என்ன பண்ணுறேன், ஒரு அரை இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். நெக் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச், நெக் சைடு 1/4 இன்ச்சு, ஷோல்டர் பக்கம் அரை இன்ச் வந்து எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து அரை இன்ச்சில் இருக்குது, இது வந்து 1/4 இன்ச்சில் வந்து இருக்குது. இப்போ இந்த அரை இன்ச்சில் அப்படியே இந்த வளைவை வந்து நீங்கள் போட்டுக்கணும். நீங்கள் ஃப்ரீ ஹேண்டாக போடுற மாதிரி இருந்தாலும் இப்படியே நீங்கள் இதை போட்டுக்கலாம். ஒரு அரை இன்ச் கேப்பில் அப்படியே இதை கொண்டு போயிருங்க. நெக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 1/4 இன்ச் கேப்பில் மட்டும்தான் வந்து வரணும். அதனால் இது பக்கத்தில் என்ன பண்ணலாம், ஒரு 1/4 இன்ச்சில் இந்த மாதிரி வளைவு வந்து போட்டுக்கங்க. இப்போ நமக்கு அளவு ப்ளவுஸில் இருக்கிற சேம் அளவு, உள்ளே இருக்கிற அளவு ரெடி அளவு, வெளியில் மார்க் பண்ணியிருக்க அளவு நமக்கு கட்டிங் லைன். அடுத்தது இடுப்புடைய அந்த சென்டர் டாட் மார்க் பண்ணோம்ல, இடுப்பில் இருந்து சென்டர் வந்து எடுத்துக்கங்க. சென்டர் எடுத்துட்டா இந்த சைடில் ஒரு அரை இன்ச்சும் இந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு. ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அளவு ப்ளவுஸில் இருக்கிற சேம் ஹைட்டு கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸில் என்ன ஹைட் இருக்குன்னு பாருங்கள், 4 இன்ச் தான் வந்து இருக்குது. அதே 4 இன்ச்சு நீங்கள் இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இதுதான் நமக்கு டாட்டு. கரெக்டாக டாட் வந்து பேக் சைடில் அந்த அரை அரை இன்ச் ஒரு இன்ச்சில் பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பேக்கில் நெக்கு வந்து தூக்காது. அதாவது பேக்கில் இடுப்பு வந்து பார்த்திங்கன்னா சில பேர் தூக்குதும்பாங்க, கை தூக்குனா இல்லை குனிஞ்சு நிமிந்தா இடுப்பு தூக்குதும்பாங்க. அந்த பிரச்சனை இருக்காது. அதனால் இங்கே வந்து 1 இன்ச்சில் டாட் வந்து போட்டுக்குங்க. இப்போ இதை வந்து நான் கட் பண்ணிடுறேன். இங்கே ஒரு சிசர் கட் பண்ணிக்கிங்க, ஆம் ஹோல். அடுத்தது ஸ்லீவ் கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். துணி இந்த மாதிரி வந்து மடிச்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு ஸ்கேல் லைன் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது அளவு blouse வந்து எடுத்துக்கங்க. அளவு ப்ளவுஸில் இந்த ஸ்லீவோடைய இந்த வளைவுக்கு நம்ம ஏற்கனவே ட்ரேஸ் எடுத்திருக்கோம். இப்போ மறுபடியும் இதே ஸ்லீவில் தான் நம்ம ஸ்லீவுக்குமே வந்து ட்ரேஸ் எடுக்க போகிறோம். ஆம்ஹோல் வளைவு எடுத்தோம்ல அதே தான். இதை கொஞ்சம் டார்க்காக மார்க் பண்ணிக்கிங்க. இதை டார்க்காக மார்க் பண்ணால் மட்டும் போதும். blouse இந்த சைடில் ஸ்லீவ் ரவுண்டு இது எல்லாத்தையும் நேர் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து பிடிச்சிக்குங்க. பிடிச்சிட்டு இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், ஸ்லீவ் ரவுண்டு தான் வந்து மார்க் பண்ணணும். இப்போ நான் எப்படி பிடிச்சிருக்கேனோ அது மாதிரி பிடிச்சிக்கங்க. துணி இங்கே வச்சுட்டு ஸ்லீவ் ரவுண்டு என்ன வருதோ அதை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே ஒரு கை வச்சுட்டு ஸ்லீவை கரெக்டாக நேராக இழுத்துட்டு மேலே வச்சுக்கோங்க. லைட்டாக இழுத்து வைக்கணும், ஏன்னா ரிங்கிள்ஸ் இருக்கும், அதுக்காக. இந்த துணியை வந்து இப்படி மேல் பக்கமாக தூக்கிக்குங்க. இந்த சைடு வரக்கூடிய துணியை லைட்டாக நீங்கள் இப்படி இழுத்துக்கணும். இழுத்துட்டு இப்போ இந்த வளைவு இருக்குது பாருங்கள், இந்த வளைவை அப்படியே தட்டி விடுங்க. இதில் அப்படி லைட்டாக வச்சு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா போதும். அழுத்தம் கொடுத்துட்டு இப்போ நமக்கு ஸ்லீவ் ரவுண்டிங்கை வந்து நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி ஸ்லீவ் கிட்ட இது இருக்குது பாருங்கள், இதை அப்படியே மார்க் பண்ணிக்கிங்க. இந்த கை சைடு உயரத்தை மார்க் பண்ணிவிட்டு சைடு அளவாக மார்க் பண்ணிட்டு இங்கே ப்ளஸ் மாதிரி வர்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. இது சரியான அளவு. இதிலிருந்து ஒரு அரை இன்ச் மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கட்டிங் லைன் வந்து வேணும். அதனால் இந்த சைடு வந்து ஒரு அரை இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கிங்க.
இப்போ இந்த blouse வந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம இங்கே தான் நமக்கு மார்க்கிங் இருக்குது. இதில் இருந்து ஒரு அரை இன்ச் மேலே வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ஸ்டிச்சிங்க்காக அரை இன்ச் மார்க் பண்ணிட்டு இப்போ இதனுடைய அளவு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நமக்கு வந்து கையோடைய அளவு. லைட்டாக ஒரு ஸ்லாண்டிங்காக தான் வந்து வரும். நம்ம அளவு ப்ளவுஸ்லாம் வச்சு போடும்போது பார்த்திங்கன்னா நேராக வராது, லைட்டாக அப்படி வளைவாக தான் வந்து வரும். இப்போ இதில் இருந்து இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெடி அளவு இதில் வந்தது. இப்போ நம்ம போட போகிறது வந்து பார்த்திங்கன்னா கட்டிங் லைன். இதில் இருந்தே ஒரு அரை இன்ச் அப்படி மேலே ஏற்றி நல்லா வளைவாக வந்து போட்டுக்குங்க. அளவு ப்ளவுஸில் என்ன வளைவு இருக்கோ அந்த வளைவு உங்களுக்கு அப்படியே வந்து வரும். இப்போ இதில் நான் வந்து ஒன்று உங்களுக்கு செக் பண்ணி காமிக்க போகிறேன். இப்போ இதுக்கு நமக்கு தையலுக்கு 1.25 இன்ச் இருந்தால் போதும் இருக்குது. இந்த சைடும் தையலுக்கு 1.25 இன்ச் எடுத்தால் போதும். இப்போ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா இதுவும் நான் ஒரு ஸ்லாண்டிங்காகவே வந்து போட்டுக்கிறேன். இந்த பீஸை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நான் அந்த கிராஸ் போடுறேன்ல, இந்த பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். ஓகே, இப்போ நான் உங்களுக்கு இதை செக் பண்ணி காமிக்க போகிறது என்ன அப்படின்னா, நமக்கு இந்த ஷோல்டரில் அரை இன்ச்சை மடிச்சிருங்க. ஃபஸ்ட்டு மடிச்சிட்டு இந்த சிசர் கட்டும் இங்கே இருக்கிற இந்த ஆம்ஹோல் இதுவும் கரெக்டாக நமக்கு மேட்ச் ஆகுதா அப்படின்றத நீங்கள் பாருங்கள். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இதோட வந்து மேட்ச் ஆகுது. எல்லா அளவும் கரெக்டாக இருக்குது. அது ஒன்று. இன்னொரு டைப்பில் செக் பண்ணலாம். அது எப்படின்னா, இப்போ இந்த ஆம்ஹோல் வளைவு இருக்குது பாருங்கள், பேக் சைடு உள் பக்கம் இருக்கக்கூடிய இந்த மேலே அரை இன்ச்சை வந்து விட்டுருங்க. விட்டுட்டு இந்த ஆம்ஹோல் ரவுண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்றத இன்ச் பை இன்ச்சாக செக் பண்ணுங்கள். 8.25 வந்து இருக்குது. அதே 8.25 இப்படி டேப்பை நீங்கள் கிராஸாக வைக்கும்போதும் இருக்கான்னு பாருங்கள். கரெக்டாக பாருங்கள், இந்த இடத்துல 8.25 வந்து இருக்குது. இதுதான் நீங்கள் வந்து செக் பண்ண வேண்டியது. அளவு ப்ளவுஸை வைக்கும்போதும் கரெக்டாக வரணும். அதே மாதிரி நீங்கள் இன்ச் டேப் வைக்கும்போதும் நம்ம 8.25 எடுத்தோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8.25 தான் நமக்கு இந்த ப்ளஸ் மாதிரி வரக்கூடிய தையல் வரக்கூடிய இடம் வந்து இருக்குது. இப்போ ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக ப்ளவுஸில் இருக்கிற ஸ்லீவை நம்ம கட் பண்ணியிருக்கோம், மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ கட் பண்ணிக்கலாம். மேலே அரை இன்ச்சு போட்டோம்ல, அதை தான் கட் பண்ணணும். இது கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக லைட்டாக இருக்கும். ஏன்னா அளவு ப்ளவுஸை வச்சு மார்க் பண்ணும்போது இப்படி தான் வரும். ஸ்லீவ் லென்த்தில் வந்து ஒன்று போட்டுக்கங்க. இப்போ கிளாத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் இருந்து இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து வந்து இந்த அரை இன்ச்சை டச் பண்ணி இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச் விட்டுருங்க. அதாவது இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சை விட்டுருங்க. இந்த சைட்லேயும் ஒரு 1.5 இன்ச்சை வந்து விட்டுருங்க. விட்டுட்டு தான் நீங்கள் வந்து வளைவெடுக்கணும். இந்த 1.5 இன்ச் வரைக்கும் இப்படி வந்து இந்த கேப் இருக்குது பாருங்கள், நம்ம டிராயிங் பண்ணியிருக்கோம்ல, அதை அப்படியே நீங்கள் லைட்டாக கீழே இறக்கி கட் பண்ணிக்கலாம்.